அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடிட்டும். அந்த வகையில இந்த நாளுடைய சிறப்பு சதுர்த்தி விரதம். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு நீங்க விரதம் இருந்து அவர்கிட்ட நீங்க வேண்டதை பெற்றுக்கொள்ள உகந்த நாள். சோ அந்த வகையில இந்த நாள்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யலாம். எளிமையான முறையில வழிபாடு செய்யுங்க. அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு நம்முடைய பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அருகம்புல் சமர்ப்பித்து ஒன்பது தோப்புக்கரணம் போட்டு அவர்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. கேட்டதை கொடுப்பார். ரொம்ப கடினமான வேலையா இருக்கு, எப்படிதான் அந்த வேலை முடியுமோ தெரியல, என்ன பண்ணாலும் தங்கு தடையா இருக்கு அப்படின்னாக்க தடைகள் விலக, கஷ்டங்கள் விலக, துன்பங்கள் தீர, துயரங்கள் தீர விநாயகர் பெருமானுடைய வழிபாடு மட்டும்தான் ஈடு இணையில்லாத வழிபாடு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? எப்பேற்பட்ட தோஷங்கள் இருக்கட்டும், எங்க ஜாதக கூட கொண்டு போய் பார்த்துட்டோமா, இப்ப நேரம் காலமே சரியில்லைன்னு சொல்றாங்க, இப்படி இருந்தா கூட எந்த ஒரு தோஷமும் பழிக்காத வகையில நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க, சிறப்பு. குறிப்பா சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தா கூட அது ஒரு வேலையும் செய்யாது. கெட்டியா இவரை வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும். புரியுதுங்களா? இதோட உங்களுடைய விருப்பங்களுமே நிறைவேறும். விநாயகரை வந்து அவருக்கு உரிய சதுர்த்தி திதியில வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நன்மைகள் நடக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில்ல வேலையில நீங்க கேட்டதா விநாயகர் பெருமான் கொடுப்பார். என்ன கோரிக்கை வச்சு நீங்க அவர்கிட்ட வழிபாடை வைக்கிறீங்களோ அதை வந்து சரி பண்ணி கொடுப்பார். இதோட விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் கவலைகளை, ஏன் முன்ன பிறவில நீங்க செய்த பாவங்களை நீக்கக்கூடிய சக்தி கூட இவர்கிட்ட இருக்கு. சோ இவர் நம்ம இப்ப வழிபாடு செய்யறதுனால அந்த பாவக்கணக்கு கூட நீங்கி நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவர் இவர். கட்டாயம் இவரை வழிபாடு செய்யும். இவருக்கு உரிய பாடல்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அப்படி எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, இதுதான் மந்திரம். தனக்கு மேல வேற ஒரு தலைவன் இல்லாதவன் அப்படின்ற பொருள் தான் விநாயகர். விக்னங்களுக்கு அதிபதியானவர் இவர். நம்ம தொடங்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு இடையூறும் இல்லாம நிறைவேறணுங்கிறதுனால தான் எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம தொடங்குறோம். இதுல இந்த சதுர்த்தி நாள்ல நீங்க இவரை வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்புன்னு சொல்றோம். பக்தருடைய கஷ்டங்களை நீக்கி பக்தருடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பார்.
இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தேய்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, வளர்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, நீங்க விநாயகர் பெருமான் வழிபாடு செய்தாலே விநாயகர் கிட்ட முழு அருளும் கிடைக்கும். இதனால எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். ஸோ இவரை எப்படி நீங்க வழிபாடு செய்யணும்? அதிகாலையில எழுந்து நீராடி பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு பதினோரு முறை வலம் வந்து வணங்கணும். அருகம்புல் வெள்ளருக்கு வச்சு மாலையா தொடுத்து அவருக்கு சாட்சி வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வந்து அவருக்கு படைக்கலாம். முடியாதவங்க பால், பழம், அவல் பொரி, சர்க்கரை இதெல்லாம் நைவேத்தியம் வச்சு படைக்கலாம். விநாயகருக்கு படைச்ச பிரசாதத்தை இன்றைய நாள்ல நீங்க உபவாசம் இருந்தா, அதாவது விரதம் இருந்தா, நாள் முழுக்க விரதம் இருந்துட்டு இரவு உணவாக இதை உட்கொள்வது சிறப்பு. ஓகேங்களா? நாள் முழுக்க விரதம் எடுக்க முடியாதவங்க பால் பழங்களை உணவாக எடுத்துக்கலாம். இதுதாங்க இன்றைய நாள்ல நீங்க இவரை வழிபாடு செய்யறது. ஒருவேளை பூஜை அறையில நீங்க வழிபாடு செய்றீங்கன்னா மாலையில ஆறு மணிக்கு பிறகு அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகருடைய திருவுருவப்படத்துக்கு அலங்காரம் செஞ்சு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. வலது கையில சிறிதளவு அருகம்புல் மற்றும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டு இதை ஒன்னா முடிய வலது கையில வச்சு மூடிக்கோங்க. விநாயகர் பெருமானை மனசார நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகி கொண்டே செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு மன நிறைவோட சந்தோஷமா வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அனைத்துமே நீங்க விநாயகர் பெருமான்கிட்ட கேட்கலாம். அதே போல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்றேன். ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க. அதுக்கு பின்னாடி கையில இருக்கக்கூடிய அருகம்புல்லையும் விநாயகர் பெருமானுடைய பாதங்கள்ல வச்சுட்டு நிறைவா தீப தூப ஆராதனை காட்டி உங்க பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த ஒரு ரூபா நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் பெருமானுடைய கோயில்ல உண்டியில போட்டு வாங்க. முடியாதவங்க நீங்க எப்ப அந்த கோயிலுக்கு போறீங்களோ அப்போ அவருடைய நாணயத்தை கொண்டு போய் அவருடைய உண்டியிலேயே போட்டுடுங்க. ஸோ இந்த சதுர்த்தி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, வழிபாடு செய்றீங்க அப்படின்னா என்ன கஷ்டம் வேணா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க பெற்று விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டால வளமான வாழ்க்கை கிடைக்குங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஓகேவா? இதோட இந்த நாள்ல குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். ஓகேவா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? இதோட உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும்ன்றதை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? மனசுல தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாள். துணிச்சலாக செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. சிலருக்கு தாய்மாமன் வழியில ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர்ல இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். அலுவலக பணி காரணமா வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது விறுவிறுப்பா நடக்கும். லாபமும் அதிகமாகும். இதோட உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அரசாங்கத்தால ஆதாயம் கிடைக்கும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீங்க. இதோட உடைய முயற்சிகளுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாவும் இருக்கு.
குறிப்பா முயற்சிகளை வெற்றி கிட்டும். ஆதாயம் தரக்கூடிய வேலையில இன்னைக்கு அக்கறை காட்டுவீங்க. சந்தோஷமான அனுபவங்கள், அதன் மூலம் உங்களுக்கு உற்சாகமும் தெம்பும் கூடும். கூடவே பெண்களுக்கு வீட்டு செலவு கொஞ்சம் இருக்கும். வீட்டு செலவு அப்படிங்கிறது வீட்டுக்கு தேவையான செலவா தான் இருக்கும், பயப்பட வேணாம். வெளியூர் பயணம் வெற்றியை கொடுக்கும். பணவரவு சீரா இருக்கும். தேகம் பளிச்சிடும், சுறுசுறுப்பு கூடும். நண்பர்கள் கிட்ட உதவி கிடைக்கும். வெளிநபர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில ஆர்வம் கூடும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய வேலையில நீ நினைச்ச மாதிரியே நீ நினைச்சதை விட மேலாகவே சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கதவை தட்டும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சுமூகமா நடக்கும். வியாபாரத்துல லாபத்துக்கு குறைவு இருக்காது. இதோட உடலில் பொலிவும் உற்சாகமும் மிகும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் அன்பு கூடும். உறவுக்காருடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி நிரம்பும். மாணவர்களுக்கு பகுதி நேர வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல மதிப்பு கூடும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சிகள் பலித்தமாகும். ஆன்மீக யாத்திரைகள் போவீங்க. உறவுக்காரர்களால் நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல இருக்கிறவங்க நிரந்தர கம்பெனிகளுக்கு மட்டும் பொருட்களை கடன் கொடுக்கலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்கறதையும் கடன் வாங்குறதையும் தவிர்க்கிறது சிறப்பு. பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உண்டான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமா செல்வம் கொடுக்காம இயல்பு வாழ்க்கையை புரிய வச்சு பாத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. இதோட சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். உயர்கல்வியில ஆர்வம் பிறக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய கட்சி தலைவர்கிட்ட நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. இதோட குடும்ப தலைவர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. ஒரு சிலர் வந்து புதிய நகை திட்டங்கள்ல பணத்தை சேமிக்க தொடங்குவீங்க. வெளியூர் பயணங்களால அசதி வரும். பயணங்களால நன்மைகள் ஏற்படும். அலுவலகத்துல நிம்மதி இருக்கு. உத்தியோகர்களுக்கு நீங்க கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சகோதரர்களுடைய உதவி கிடைக்கும். வியாபாரத்துல புதிய அணுகுமுறையை கையாண்டு அதிக லாபத்தை ஈட்டுவீங்க. சிறுதூர பயணங்கள் உண்டு. ஏஜென்ட்களுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பா கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்கும். தொழில ஏற்றம் உண்டு. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. கலைஞர்களுக்குமே பாராட்டுகள் குவியும். இதோட குடும்பத்துல அனுகூலமான பலன் கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். தொழில் வியாபாரத்துல போட்டிகள் குறையும். இதோட மேன்மையான காரியங்கள் நடக்கும். எந்த வேலையிலுமே கவனமா இருக்கிறது நல்லது. தொழிலுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விமர்சனங்கள் மறைந்து போகும். எந்த ஒரு பாதிப்பும் இன்னைக்கு வராது. குடும்பம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நல்லா யோசிச்சு எடுக்கிறது நல்லது. வேலை இடத்துலயும் சரி செல்வாக்கு அதிகமாகும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கிட்ட ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு கிடைக்கும். இதை தாண்டி விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். விவசாயிகளுக்கு சிறப்பான நாள். அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள் தான். மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை ஒரு படி உயரும். இதோட ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நாளாக தான் இருக்கு. கூடவே உறவுக்காரங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். மனம் விட்டு பேசுவீங்க. தெளிவு பிறக்கும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளை சாதகமாகும். சுபகாரியங்கள் முன்னணி நடத்துவீங்க. உத்தியோகத்துல உங்கள் மீத நம்பிக்கை முக்கியத்துவம் அதிகமாகும். வியாபார நிறுவனம் கிட்ட நீ எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் சாதகமா முடியும். ஒட்டுமொத்தமா நன்மைகள் நிறைந்த நாள்.
இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு தெளிவு பெறக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. கூடவே வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகுது. பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. இதையடுத்து எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளுங்க. நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. உறவுக்காருடைய உதவினால உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஒரு வார்த்தையில சொன்னாக்கா உங்களுடைய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சாதகமான நாளுங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு வரும். குழந்தைகளை பத்தின கவலைகள் நீங்கும். இதையடுத்து தாயிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நாளும் பொழுதும் ரொம்ப சிறப்பா இருக்கு. வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எந்த ஒரு பாதிப்புமே பெருசா உங்களுக்கு இருக்காது. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பணவரவு நல்லா இருக்கு. குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கு.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
அப்படி நீங்க சொல்லக்கூடிய வகையில இன்னைக்கு ஒரு குறையும் இல்லை. சந்தோஷமா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.